நெல் சாகுபடி பரப்பளவை செயற்கைக்கோள் மூலம் மதிப்பீடு செய்யும் ஆராய்ச்சி தற்போது கரும்பு, வாழை, பருத்தி, மக்காச்சோளம் ஆகிய பயிர்களுக்கும் விரிவுபடுத்த கோவை மாவட்டத்தில் உள்ள தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் திட்டமிட்டுள்ளது.
இந்த செயற்கைக்கோள் புகைப்படங்கள் குறிப்பாக மண் வளம், நிலவளம், நீர்வளம் மற்றும் பயிர்கள் சார்ந்த ஆராய்ச்சிகளுக்கு பயன்படுத்தப்படுகின்றன. நில நிலவளத்தை பொறுத்தமட்டில் பல்வேறு வகையான பிரச்சனைக்குரிய நிலங்கள் எவை என்பதை கண்டறிந்து அவற்றில் நம்முடைய ஆராய்ச்சி திட்டங்களை எப்படி பயன்படுத்த முடியும் என்கின்ற வகையிலும் ஆராய்ச்சி நடைபெறுகின்றது. பயிர் வகைகளை பொறுத்தமட்டில் என்னென்ன பயிர் தமிழ்நாட்டில் பயிரிடப்படுகின்றது, அவற்றின் பரப்பளவு என்ன, ஒவ்வொரு பயிரை பொறுத்தமட்டில் அவை எந்த நிலையில் உள்ளன, உழவு செய்யப்பட்டுள்ளதா, விதைப்பு செய்யப்பட்டுள்ளதா, பயிர் வளரும் நிலையில் உள்ளதா, பூக்கும் நிலையில் உள்ளதா மற்றும் அறுவடை செய்யும் நிலையில் உள்ளதா என்பதை கண்டறிவதற்கு இந்த செயற்கைக்கோள் தொழில்நுட்பங்களை பயன்படுத்த முடியும். இந்த செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்தின் மூலமாக தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த நெல் பரப்பளவும் நெல் பரப்பளவு, நெல் மகசூல் இவற்றை மிக குறுகிய காலத்தில் கண்டறிய முடியும். மேலும் இந்த செயற்கைக்கோள் புகைப்படங்கள் மூலமாக மற்ற பயிர்களை பொறுத்தமட்டில் மானாவாரியில் விளையக்கூடிய பருத்தி, கடலை, மக்காச்சோளம் ஆகியவற்றையும் அளவீடு செய்யும் முறையை கண்டறிந்துள்ளோம். அது மட்டுமல்லாமல் அவற்றில் மகசூல் எந்த அளவில் உள்ளது, மகசூல் இழப்பீடுகள் ஏதும் உள்ளனவா, வறட்சி காரணமான பாதிப்புகள் என்ன என்பதையும் இந்த செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்தின் மூலமாக நாங்கள் கண்டறிந்து அவ்வப்பொழுது அரசுக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம்.